டீ காஃபி கூட வடை பஜ்ஜின்னு செய்து கொடுக்காம ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி இருந்தால் போதுங்க. சுட சுட இந்த மாதிரி செய்து கொடுங்க. இதை நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் செய்து கொடுக்கலாம் அல்லது டிஃபனுக்கும் பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எண்ணெயில் பொரித்த பலகாரங்கள் சாப்பிட விரும்பாதவங்க கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ இதுக்கு நான் இட்லி அரிசி எடுத்தாலும் எடுத்துக்கலாம் அல்லது சாப்பாட்டு புழுங்கல் அரிசி எது வேணால் எடுத்துக்கலாங்க. நான் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இப்போ இந்த இட்லி அரிசி வந்து நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு கப் அளவில் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அரிசியை வந்து லைட்டாக சூடு ஏறுற வரைக்கும் வறுத்தா போதும். ரொம்ப அந்த பொரியிற அளவுக்குலாம் வறுக்க வேண்டாம். அரிசி சூடு ஏறிச்சுன்னா நமக்கு சட்டுன்னு மிக்சியில் ஒரு 2-3 சுற்றுலேயே அரைப்பட்டு வந்துடும். இப்போ உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் காரம் நல்லா இருக்கணுன்றதுனால 4 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி இருந்தால் ஒரு 2 வரமிளகாய் சேர்த்துக்குங்க. நம்ம பச்சை மிளகாய் சேர்த்தோம்னா வாயில் அங்கங்கே கடிப்படும். இந்த வரமிளகாயை சேர்த்து நம்ம அரைச்சிட்டோம்னா வாயில் கடிப்படாது, குழந்தைங்களும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மிளகாயும் இந்த அரிசி கூட சேர்த்து நல்லா வறுத்தாச்சு. அரிசி சூடேறினா போதுங்க. நல்லா கையில் தொட்டால் சுருன்னு சுடணும். அந்த அளவுக்கு சூடேறினதும் அடுப்பு ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சுட்டு இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றிருக்கேன். இப்போ இது கூட கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம், நல்லா வாசனை கொடுக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த அரிசியை பார்த்திங்கன்னா ரொம்ப மாவு பதத்துக்கு அரைக்கக்கூடாது. நீங்கள் விப்பிங்கில் ஒரு 4 சுற்று சுற்றி எடுத்தாலே போதும், நல்லா ரவை பதத்துக்கு உடஞ்சி வந்துடும். இந்த பதம் இருந்தால் தான் நமக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், மென்று சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்குங்க. இப்போ அது அப்படியே இருக்கட்டும். இதுக்கு தாளிப்புக்காக கடாயில் சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் விட்டால் போதும், ரொம்ப அதிகமாக எண்ணெய் தேவைப்படாது. அது கூட ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்து செய்து பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ கடலைப்பருப்பு கொஞ்சம் நல்லா செவந்து வந்ததும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ண தேங்காய் சேர்த்துக்கலாம். இதில் தேங்காய் துருவியும் சேர்க்கலாங்க. ஆனால் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்க்கும்போது மென்று சாப்பிடும்போது வாயில் கடிப்படுறது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூடயே கடைசியாக நல்லா பொடியாக கட் பண்ண கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம எந்த கப்பால் அரிசி எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு கப்பு அரிசிக்கு 3 கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இந்த அளவில் தண்ணி வைக்கும்போது நமக்கு கரெக்டான பதத்தில் வெந்து வரும். நம்ம அரிசி உப்புமா அல்லது எது பண்ணாலுமே ஒரு கப்பு அரிசிக்கு 3 கப் அளவுக்கு தண்ணின்றது கணக்கு வச்சுக்கோங்க. இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி நல்லா கொதி வந்ததும் நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த அரிசி பவுடரை இப்போ இந்த தண்ணியில் சேர்த்து கலந்து விட்டுக்கிட்டே இருங்க, கட்டி தட்டாமல். அப்படியே கட்டி தட்டிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிகினர்ஸ்க்கெலாம் எந்த ஒரு பயமும் வேணாம். சுட சுட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் மழைக்கு சாப்பிட்றதுக்கு. இது கூட நீங்கள் தேங்காய் சட்னி அல்லது கார சட்னியோடலாம் செய்து சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்குங்க இது.
எப்பயும் வடை பஜ்ஜின்னு எண்ணெயில் பொரிச்ச ஐட்டமாக இல்லாமல் ஒரு நாள் நம்ம இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இதில் நம்ம கடலைப்பருப்பு, வேர்க்கடலை இதெல்லாம் சேர்த்துருக்கிறது, அதே மாதிரி தேங்காவை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறது மென்று சாப்பிடும்போது வாயில் கடிப்பட ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் இது குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் காரம் கம்மியாக போட்டு செய்து கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் சட்னியோ தக்காளி சட்னி எதுவுமே தேவைப்படாது, அப்படியே சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் ஸ்நாக்ஸாக மட்டும் இல்லாமல் டிஃபனாக கூட சர்வ் பண்ணலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு மூடி நல்லா ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. இப்போ 5 நிமிஷம் கழித்து திறந்து கலந்தோம்னா இது சரியான பதத்தில் வெந்திருக்கு பாருங்கள். இதை இப்படியே நீங்கள் அரிசி உப்புமா மாதிரி சர்வ் பண்ணாலும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னியோடு சர்வ் பண்ணலாம். இன்றைக்கி நம்ம டீ காஃபியோடு கொடுக்குற மாதிரி கையில் எடுத்து சாப்பிட்றதுக்கு இப்போ இதை நல்லா ஆற விட்டுடலாம். நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு இதை சின்ன சின்ன உருண்டைகளாகவோ அல்லது கொழுக்கட்டையாகவோ உருட்டிக்கலாம். நீங்கள் உப்புமாவாக செய்து கொடுத்தா கூட குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி செய்து கொடுத்து பாருங்கள், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த மாதிரி உருண்டை உருட்டிட்டு இட்லி பிளேட்டில் இதை அடுக்கிடலாம். இப்போ நம்ம ஒரு சின்ன கப்பால் தான் ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்தோம். அதிலே நமக்கு இத்தனை பீஸ் கிடச்சிருக்கு பாருங்கள். அதனால் உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி அரிசியோட அளவை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்குங்க. இப்போ இதை திரும்ப வந்து இட்லி பாத்திரத்துலையோ அல்லது இந்த மாதிரி கடாயில் தண்ணி வச்சு ஒரு ஸ்டாண்டு போட்டிருக்கேன், அதில் வச்சு ஒரு 2 நிமிஷம் வேக விட்டால் போதும். ரொம்ப நாழி வேகணும்னு அவசியம் இல்லை. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வேக விட்டாலே போதும். நல்லா கபகபன்னு ஆவி வரும் பாருங்கள், அது வரைக்கும் வேக விட்டுக்குங்க. இப்போ இது நல்லா ஒரு 3 நிமிஷம் அளவுக்கு வெந்திருக்கு. இதை திறந்துட்டு அப்படியே ஒரு நிமிஷம் விட்டுடுங்க. நீங்கள் சூடாக எடுத்திங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இதில் கொஞ்சம் அப்படியே சூடாக ஆறுனதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா ரொம்ப அழகாக வந்துடும். நல்லா வாசனை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வாசனையே நல்லா கமகமான்னு இருக்கும். நான் இன்றைக்கி இதை வெங்காய சட்னியோடு சர்வ் பண்ணுறேன். சுட சுட இந்த மழை நேரத்துக்கு நல்லா டேஸ்டியான இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி மட்டுமே இருந்தால் போதும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.